ஜக்காத்து எடுக்கப்பட்ட சுத்தமான ஒரு தொகையை வியாபாரத்தில் முதலீடு செய்தால் அந்த லாபத்துக்கு மறுபடியும் ஜக்காத்து எடுக்க வேண்டும் என்று இருப்பதை போல், ரியல் எஸ்டேட் என்ற வியாபாரத்தின் நிலம் வாங்கி முதலீடு செய்தால் அதில் வரும் லாபத்திலிருந்து ஜக்காத்து எடுக்க வேண்டுமா அப்படின்னு ஒன்று. பங்குச்சந்தை வியாபாரத்திற்கும் இதே சட்டமா? அப்படி என்றால் ஒருவர் தனக்காக ஒரு நிலம் வாங்கி அந்த நிலத்திற்கான ஜக்காத்து கொடுத்த பின் 5 வருடத்திற்கு பிறகு அதை விற்றால் அதில் வரும் லாபத்திலிருந்து ஜக்காத்து எடுக்க வேண்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதை ரியல் எஸ்டேட்டுக்கும் சொந்தத்துக்கு வாங்கி ஒருத்தர் விற்கிறார்ல, ரெண்டுக்கும் ஒரே சட்டம் வருமாங்கிறதுக்கு அதை கேட்குறாங்க. இப்போ ரியல் எஸ்டேட்னா என்னென்னு கேட்டால் ஒரு 10 ஏக்கர் இடத்த வாங்குவாங்க. அதை அவங்க வந்து வகை வகையாக பிரிப்பாங்க. 10 ஏக்கர் நிலத்தை வாங்கி ஒரு 20 ஏக்கர் நிலத்தை வாங்கி அது என்ன செய்வாங்க, ஃப்ளாட்டாக போடுவாங்க. ஃப்ளாட்னா ரோட்டுக்குள்ள இடம், அந்த இடம், அந்த இடம், அந்த மாதிரி பொது இடங்கள்லாம் ஒதுக்கி விட்டு அப்போ ஒரு சென்ட்டுக்கு இந்த ரேட்டுன்னு போட்டு என்ன செய்கிறாங்க, வியாபாரம் பண்ணுறாங்க. அதில் லாபம். அதில் வியாபாரம்ன்றால என்னன்னு கேட்டால் ஹோல்சேலுக்கு ஒரு ரேட்டும் ரீட்டைலுக்கு ஒரு ரேட்டும் இருந்தால் தான் வியாபாரம்ங்கிறது. வியாபாரம்ன்றால என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இது இந்த பொருளை நான் விற்கிறதா இருந்தால் இதை வந்து வாங்கின விலைக்கு நான் விற்க மாட்டேன், எனக்கு எப்படி லாபம் கிடைக்கும்னு கேட்டால் 10 வாங்கினா ஒரு சலுகை பண்ணுவான். 10 வாங்கினீங்கன்னா இது வந்து 5 ரூபா, 1 வாங்கினீங்கன்னா 10 ரூபாம்பான். அப்போ நான் 10 வாங்கிடுவேன். 10 வாங்கிட்டு ஒன்று ஒன்றா விற்கும்போது எனக்கு லாபம் கிடைக்கும். வியாபாரத்துடைய அடிப்படை என்னன்னு கேட்டால் அது ஹோல்சேலுக்கு ஒரு ரேட், ஹோல்சேலாக நம்ம வாங்குவோம், ரீட்டெயிலாக கொடுக்கும்போது நம்ம எந்த வியாபாரமும் அப்படி தான். இந்த ஃப்ளாட் விற்கிற ரியல் எஸ்டேட்லாம் என்னென்னு கேட்டால் ஒரு 10 ஏக்கர் 20 ஏக்கர் மொத்தமாக வாங்கி போகிறான். அதை பிரித்து பிரித்து கொடுக்கும்போது அவனுக்கு என்ன செய்யுது, லாபம் கிடைக்கிறது. அப்போ ரியல் எஸ்டேட்டாக இருக்கும்போது அவனுக்கு லாபம் கிடைக்குமா இருந்தால் அவன் அந்த லாபத்துக்கு சக்காத்தானே கொடுக்கணும். 10 லட்ச ரூபாய்க்கு ஒரு சொத்தை வாங்குறான், அதை வந்து ஒரு பல ஏக்கர்களையும் ஃப்ளாட்டாக போடுறான். ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு அது ஃப்ளாட்டு ஒரு விற்று போச்சுன்னு வைங்க. அப்போ 10 லட்ச ரூபாயை போட்டு 40 லட்ச ரூபா அவனுக்கு லாபம் கிடைச்சுன்னு சொன்னால் அந்த 40 லட்சம் அவனோட வருவாய், ஏன் வருவாய் இல்லைன்னு சொல்லுவான் அவன். 10 லட்ச ரூபாய்க்கு ரியல் இடத்த வாங்கி விற்று முடிக்கும்போது 50 லட்ச ரூபாய்க்கு விற்றுவிட்டான். அப்போ 40 லட்ச ரூபா என்ன செஞ்சிருக்கு, லாபம் கிடைக்கிறது. அதனுடைய செலவுகளெல்லாம் கழிச்சிட்டு 10 லட்ச ரூபா போனால் கூட 30 லட்ச ரூபா கிடைச்சின்னு வைங்க. இந்த 30 லட்ச ரூபாயும் அவனுக்கு கிடைச்ச வருமானமாக இல்லையா? அவனுடைய வருமானம், அவனுடைய சொத்துல கணக்கு 6000 இல்லையா? இந்த 30 லட்ச ரூபா அவனுடைய சொத்து மதிப்பில் கூடிக்கிறமா, இருப்பில் கூடிரும்ல. அப்போ என்ன செய்யணும், அந்த 30 லட்ச ரூபாய் கொடுக்கணுங்கிறது சட்டம் தான், கண்டிப்பாக கொடுக்கணும். அதே நேரத்தில் வந்து சொந்தத்துக்கு நான் வீடு வாங்கி வச்சுருக்கிறேன். வீடு வாங்கி வச்சு ஒரு 10 வருஷத்துக்கு பேர் விற்கிறேன், 10 வருஷத்துக்கு பேர் விற்கிறேன். அதை கேட்குறாங்க. நிலம் ஒரு தனக்காக ஒரு நிலம் வாங்கி அந்த நிலத்திற்கான ஜக்காத்து கொடுத்த பின், ஜக்காத்து நான் கொடுத்து விட்டேன், நிலத்தை வாங்கினேன், நிலத்துக்கு ஜக்காத்து கொடுத்து விட்டேன். 5 வருடத்திற்கு பிறகு அதை விற்றால் அதிலிருந்து வரும் லாபத்திற்கு ஜக்காத்து எடுக்க வேண்டுமான்னு கேட்குறாங்க. அதுலேருந்து லாபம் எப்படி வரும்? லாபங்கிற கற்பனை அதில் வராது. நீங்கள் வாங்குனீங்க, விற்கிறீங்க. நீங்கள் வாங்க ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு வாங்குறீங்க, சொந்தத்துக்கு வச்சுக்கிட்டீங்க, இன்றைக்கி விற்கிறீங்க, இன்றைக்கி என்ன மார்க்கெட்டு அதுக்கு விற்கிறீங்க. லாபம்னு சொன்னால் என்ன வரணும், அதுக்கு 2 வேலை இருக்கணும். லாபம்னா என்னன்னு கேட்டால் ரீட்டைலாக எடுத்தால் என்ன விலை, இந்த அசல் விலை என்ன விலை, விற்கிற விலை இந்த விலைன்னு வரணும். இதில் இருக்கிற ஒரு விலை தானே இருக்குது. நீங்கள் 5 லட்ச ரூபாய்க்கு வாங்கி 50 லட்ச ரூபாய்க்கு விற்றுட்டீங்க, இதில் எதை லாபம் அடைஞ்சிங்க? 50 லட்சத்துக்கு விற்றா 45 லாபமா?
45 லாபம் கிடையாது. அது ரூபாயுடைய மதிப்பு பண வீக்கத்தினால் அது வந்தது. நீங்கள் 5 லட்ச ரூபாய்க்கு வாங்கின ஒரு சொத்தை இன்றைக்கி 50 லட்சத்துக்கு விற்றீங்கன்னு சொன்னால் எனக்கு 45 லட்சம் லாபம்னு சொல்ல முடியாது. நீங்களாக வேணால் சொல்லிக்கிறலாம். ஆனால் உண்மை என்னன்னு கேட்டால் அந்த சொத்துடைய பணத்துடைய மதிப்பு குறைய குறைய அந்த ரூபாய் நிலத்துடைய மதிப்பு அதிகமாக போயிடுச்சு. இதில் லாபம்னு ஒன்று வரவே இல்லை. லாபம் வர்றதா என்னன்னு கேட்டால் ஒரு 4 வீடை நீங்கள் வாங்கணும், 4 வீடையும் 10 10 லட்ச ரூபாய்க்கு வாங்கணும், வாங்கிட்டு 12 12 லட்ச ரூபாய்க்கு விற்கணும். ஒரு 4 வீட்டை நீங்கள் வாங்கணும், என்ன 10 லட்ச ரூபாய்க்கு 4 வாங்கினா 10 லட்ச ரூபாங்கிறான். வாங்கி விட்டு 12 லட்ச ரூபா 11 லட்ச ரூபா விற்கிறீங்க. அப்போ 10க்கு வாங்கி 11க்கு விற்கிறீங்க, அப்போவே வாங்குறீங்க, அப்போவே விற்கிறீங்க, ரெண்டு அப்போவே நடக்கும். வியாபாரம்னா என்ன நடக்கும்? காலம் சென்ற பிறகு வராது. அப்போவே வாங்குறீங்க, அப்போவே விற்றுறீங்க. ரியல் எஸ்டேட் போடுறான்னு சொன்னால் இப்போ ஃப்ளாட் போடுவான், இப்போ விற்பான், இப்போ லாபத்தை அடைஞ்சிருவான். அது விற்பதற்கு ஒரு மாதம் 2 மாதம் வந்தால் டைம் எடுக்கும், ஒரு 6 மாதம் கூட டைம் எடுத்துரும். ஆனால் வந்து சொந்தத்துக்கு வாங்குறவன் என்ன செய்வான்னு கேட்டால் பல வருஷங்கள் போட்டு வச்சுருப்பான், போட்டு வச்சுட்டு விற்குவான். விற்றா அதை லாபம்னு நினச்சிக்கிறான், உண்மையில லாபம் கிடையாது. அது என்னது? பணத்துடைய மதிப்பு வந்து குறைஞ்சி போச்சு. பணத்துடைய மதிப்பு குறைகிற காரணத்தினால அந்த 5 லட்ச ரூபாய்க்கு வாங்கினது 50 லட்ச ரூபா பெருமானமாக போகுது. அதனால சொந்தமாக வாங்கி ஒருத்தன் வந்து ஒரு இடத்த வாங்கி அவன் விற்று மறுபடியும் வச்சுக்கிட்டான்னு சொன்னால் அது லாபம் கிடையாது. அது 50 லட்ச ரூபாயுடைய மதிப்புடைய சொத்தை 50 லட்ச ரூபாய்க்கு விற்றுருக்கானே தவிர அவன் லாபம் ஆதாயம் ஒன்றும் அடையலை. அதனால் வாங்கின 5 லட்சத்துக்கு வாங்கினதை 5 கோடிக்கு நீங்கள் விற்றாலும் ஜக்காத்து கிடையாது. நீங்கள் 5 லட்சத்துக்கு வாங்கினீங்க, இன்னைக்கு வந்து 5 கோடிக்கு விற்றுருச்சு. அப்படி 5 கோடிக்கு விற்றா எது லாபம் உங்களுக்கு? லாபம் கிடையாது. 5 கோடி போக மீது உள்ள 5 லட்சம் போக 5க்கு 4 கோடி செச்சம் வந்து லாபம்னு சொல்ல முடியுமான்னா சொல்ல முடியாது. அது மதிப்பு ஏறுவதனால் அவனுக்கு கிடைச்சக்கூடிய ஒரு அனுகூலம். அதனால் வந்து எத்தனை கோடி ரூபாய்க்கு விற்றாலும் லாபம் அடைஞ்சான்னு சொல்ல முடியாது. அதுக்கு ஜக்காத்து கொடுக்க தேவையில்லை. அந்த 5 கொடுத்துட்டு அடுத்து வந்து பங்கு சந்தைக்கு இதே சட்டமானு கேட்குறாங்க. பங்கு சந்தை முதல்ல மார்க்கத்தில் கூடாது. பங்கு சந்தைங்கிறது அது ஒரு சூதாட்டம், அது ஒரு மோசடி, அது ஒரு ஏமாற்றுற ஒரு வேலை. அதில் வந்து ஹலாலாக சம்பாதிக்கிற ஒரு முஸ்லீம்கள் ஈடுபட முடியாது. அப்படி இருக்கும்போது நான் வட்டி வாங்குறேன், அந்த வட்டிக்கு எவ்வளோ ஜக்காத்துன்னு கேள்வி கேட்கலாமா? நீ என்ன வட்டி வாங்கிட்டு இருக்கிற, உனக்கு என்ன ஜக்காத் சட்டம்? அவன் என்ன செய்றான், நான் வந்து இப்போ லஞ்சம் வாங்கி 10 லட்ச ரூபா வச்சுருக்கிறேன், அதுக்கு எப்படி ஜக்காத்துன்னு கேட்டால் என்ன செய்யறது? நீ ஏன்னா லஞ்சம் வாங்குற, உனக்கு என்ன ஜக்காத்தை பற்றி பஞ்சாயத்து அப்படி தானே கேட்போம். அப்போ இந்த பங்குச்சந்தை என்பது அந்த மாதிரி உள்ள விஷயம்தான். பங்குச்சந்தைன்னா என்னன்னு கேட்டால் அது விரிவாக நம்ம விளக்கியிருக்கிறோம். அந்த இஸ்லாம் பொருளியலுங்கிற புஸ்தகத்திலையும் விளக்கியிருக்கிறோம், அது தனியாக வீடியோவாகவும் போட்டிருக்கிறோம். பங்கு சந்தைன்னா அது எப்படி மார்க்கத்தில் கூடாதுங்கிறது. அதனால் இப்போ சுருக்கமாக வேண்டாம் சொல்லிக்கிறோம். பங்கு சந்தைன்னு சொன்னால் இப்போ நான் ஒரு நிறுவனம் நடத்துகிறேன். நிறுவனம் நடத்தும்போது என்ன செய்வேன்னு கேட்டால் இதில் நான் பங்கு சேர்க்கறதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. அது செபியில் அனுமதி வாங்கி அரசாங்கத்தில் இருக்கிற சில சிஸ்டம்லாம் இருக்குது. அந்த சிஸ்டப்படி நாங்கள் பங்கு சந்தையில் நான் என் கம்பெனியை நுழைக்கிறேன்னு வைங்க. நுழைக்கிறதா என்ன செய்வேன்னு கேட்டால் நான் அந்த என்னுடைய கம்பெனிக்கு வந்து 1 கோடி ரூபா முதலீடுன்னு வச்சுக்கிடுவோம். அந்த 1 கோடி ரூபாயில் பாதியை நான் வச்சுக்கிடுவேன். பாதி என்ன செய்ய, 50 லட்சம் ரூபாய்க்கு பாதிக்கு மேலே இருந்தால் தான் இவன் நிர்வாகம் கையில் இருக்கும். 51% நான் வச்சுக்கிடுவேன். 49 விஷயத்தை என்ன செய்வேன், ஷேராக விற்குவேன். 49 நீங்கள் எல்லோரும் வாங்கிக்கிறங்க, நான் போட்டது 1 கோடி. 1 கோடி இதில் நான் 51 லட்ச ரூபா நான் வச்சுக்கிறேன். நீங்கள் என்ன செய்யுங்கன்னா நீங்களும் பங்காளியாக சேர்ந்துக்கிறங்க, 49 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் ஷேர் வாங்கிக்கிறங்கன்னு ஷேர் பத்திரத்தை அடிச்சு விடுவான். நீங்கள் என்ன செய்கிறீங்க, அதை ஒரு லட்ச ரூபாய்க்கு 49 பேர் வாங்குறீங்க. உதாரணமாக ஒரு லட்ச ரூபாய்க்கு என்ன செய்கிறீங்க, 49 பேர் வாங்கிக்கிறீங்க அந்த பங்கை. அப்போ வாங்கினீங்கன்னா அந்த பங்குடைய மதிப்பு எவ்வளவு? 1 லட்ச ரூபா கொடுத்து வாங்கினீங்க, 1 லட்ச ரூபா தானே, 1 லட்ச ரூபா. அப்போ உங்கள் 49 லட்ச ரூபா என்னுடைய 51 லட்ச ரூபாயும் சேர்த்து 1 கோடி ரூபா அந்த கம்பெனியில் இருக்குது. அந்த கம்பெனியில் இருக்கிறது எவ்வளவு? என்னுடைய 51 லட்ச ரூபா, நீங்கள் போட்ட ஒரு 49 லட்ச ரூபா, அதுக்கு சேர்த்த முதலீடு ஜாமான் சட்டு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வரணும்? 1 கோடி ரூபா வரணும். இப்படி இருந்துச்சுன்னா அது கரெக்டு ஷேரு பங்குங்கிற ஓகே. இந்த பங்கு வாங்கினது என்ன செய்கிறாங்கன்னா சூதாட்டம் மாதிரி ஏற்றுவாங்க. திடீர்னு அது கிராக்கி ஆகிடுச்சுன்னு 1 லட்சம் பங்கு வந்து 10 லட்சத்துக்கு விற்கும். 10 லட்சத்துக்கு வாங்கினது என்ன செய்யும், இந்த அந்த காலத்தில் வாங்கின 100 ரூபாய்க்கு வாங்கின பங்குலாம் வந்து ஒரு 50 லட்சத்துக்குலாம் போயிருக்குது. அது சேர்த்தி விட்றது, இந்த ரிலையன்ஸ் நல்லா ஓடிட்டு இருக்கு அதில் வாங்க அப்படின்னு சொல்லி அது லாட்ரி சீட்டு மாதிரி என்ன செய்வான், அதை பங்கு சந்தை மார்க்கெட்டில் ஏறுறதை பொறுத்து வாங்குவாங்க. அப்போ நீங்கள் வாங்கினீங்கன்னா 1 லட்ச ரூபாயுடைய பங்கை வந்து நீங்கள் 10 லட்ச ரூபாய்க்கு விற்றுப்பிட்டீங்க. அதை ஒருத்தன் வாங்கி போட்டான். இப்படி எல்லாரும் 10 லட்ச ரூபாய் வாங்கிட்டாங்கன்னு வைங்க. அப்படின்னா அவ்வளவு தொகை என் கம்பெனியில் இருக்குமா? என் கம்பெனியில் இருக்கிறது 1 கோடி. 1 கோடி இருந்துக்கிட்டு நான் உங்கள்கிட்ட நீங்கள் வந்து என்னுடைய பங்கின் பேரில் எவ்வளோ விற்கப்படுது? அப்போ 10 லட்சம் 1 லட்சத்துக்கு என்கிட்ட வாங்கி நீங்கள் 10 லட்சத்துக்கு விற்றுப்பிட்டீங்க. அப்போ ஒவ்வொருத்தரும் 10 லட்சத்துக்கு விற்கிறீங்க, 49 பேரும். அப்போ 10 மடங்கு அதிகமாகிடுச்சு, 10 கோடி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் என்னுடைய அந்த அது நியாயமானதாக இருக்கும். ஆனால் என்கிட்ட இருக்கிறது 1 கோடியுடைய முதலீடு தான் இருக்கிறது. ஆனால் 10 கோடிக்கு நான் பங்கு விற்றுருக்கிறேன். இது ஒரு மோசடி தானே, ஏமாத்து வேலை தானே இது. இது வந்து அது புரோக்கர்கள் இருப்பாங்க ஏற்றி விட்றதுக்காக வேண்டி. ஏற்றி விட்டு என்ன செய்கிறது, அந்த பங்கு வாங்க இது நல்லா போகும். அவன் பங்காளியாகிறதுக்கு வாங்குறது கிடையாது. இது ஏமாந்துருவாங்க, அவன் தள்ள கட்டலாங்கிறது வாங்குறது தான். நம்ம அந்த கம்பெனியில், இந்த டாட்டா கம்பெனியில் நம்ம ஒரு ஓனர் ஆகிடுறோம் அப்படின்னு வாங்க மாட்டான். வாங்குறது விற்கிறதுக்கு தான் வாங்குவான். இந்த ஷேர் வாங்குறவன என்ன செய்வான்னா, ஷேரே மார்க்கெட்டு தாங்க. ஒருத்தர் நான் ஒரு கடையில் பங்காளியாக சேர்றேன்னா எதுக்கு சேருவோம்? அந்த பங்கு அது இருந்து லாபம் நட்டது பங்கு எடுத்து மாதம் மாதம் எனக்கு ஒரு லாபத்தை தாங்க, அது பங்கு. நீ அந்த மாதிரி வந்து ஷேர் வாங்குறோம்ப இந்த கம்பெனியில் என்ன தர்றான்னு இப்போ கேட்குறான்னா அதை வாங்க மாட்டான். அவன் என்ன செய்வான், அந்த ஷேரை விற்கிறது, ஷேர் பத்திரத்தை என்ன செய்கிறது, விற்கிறது. அதில் முகமதிப்பு 1 லட்ச ரூபா தான் அது. ஆனால் மார்க்கெட்டில் 10 ரூபா தான் விற்கும். முகமதிப்பு என்பது வேற. முகமதிப்புன்னா எவ்வளவுக்கு அந்த பங்கு உரியதோ அதை வந்து முகமதிப்புன்னு சொல்லுவாங்க. அந்த முகமதிப்பு என்பது 1 லட்ச ரூபா தான். 1 லட்ச ரூபான்னு அதில் போட்டு இருக்கும். நீங்கள் 10 லட்ச ரூபாய்க்கு விற்பீங்க.
ஏன்னா அதுக்கு மதிப்பு ஏறி போச்சு, அதுக்கு டிமாண்ட் இருக்குது அப்படிம்பீங்க. 10 லட்சத்துக்கு வாங்கினா 20 லட்சத்துக்கு விற்பான், ஆனால் 1 லட்சம் தான் போட்டிருக்கோம். அப்போ 1 லட்சம்னு போட்டதை 10 லட்சம் விற்கிறது என்னது? 1 லட்சம்னு இதில் எழுதியிருக்குது. 1 லட்சம்னு இருக்கும்போது நீ 1 லட்சம் தான் வாங்கின, 1 லட்சத்துக்கு தான் கம்பெனிலையும் சரக்கு இருக்கும். நீ போட்ட 1 லட்சம் அளவுக்கு தான் என் கம்பெனியில் 1 கோடி இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுடைய பணமெல்லாம் சேர்த்து தானே அந்த 1 கோடி. அப்படி இருக்கும்போது அதுக்காக வேண்டி நீங்கள் பல மடங்கு விற்றீங்கன்னா அது ஏமாத்துற வேலை தானே. இதை ஒரு வியாபாரம்னு ஒரு முஸ்லீம் செய்யலாமா? ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடக்கூடாது. ஷேர் மார்க்கெட் நாங்கள் சம்பாதித்தா எப்படி ஜக்காத்து கொடுப்பதுன்றா, நான் வட்டி சம்பாரித்தா எப்படி கொடுக்குறது, ஊழல் செஞ்சால் நான் திருடிட்டு வந்துட்டேன் இதுக்குரிய ஜக்காத்தை சொல்லுங்கன்னு கேட்டால் நான் என்ன சொல்கிறது? ஒருத்தர் நான் திருடிட்டு வந்துட்டு ஒரு 10 லட்ச ரூபாயை, இதுக்கு என்ன ஜக்காத்துன்னா, நீ ஏன்டா திருடின, உனக்கு என்னடா ஜக்காத்து அப்படி தான் விரட்டி விட்டுறணும். அந்த மாதிரி விஷயம் தான் அது.